மேலேயே போட்டு வெட்டா இருக்கு. தட்டில் ஒரு பீஸ் வந்துச்சுண்ணா. நான் தலையை வெட்டி கொடுத்தேண்ணா. மச்சா அப்படியே தூக்கி அந்த இடம் மேலே வை, எவ்வளோ வெயிட் வருது பாரு.
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
சரி, சமைச்சிருவோமா? எதை?
சமைச்சிருவோமா?
சேவல் கறியை.
<laughs>
ஐயோ, ஃபோன் ரிப்பேர் ஆகி ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு ஒரு ரெண்டு நாளாக.
ஆமா.
அதுக்கு முன்னாடியே ஆயிடுச்சு தான், மறுபடியும் ரிப்பேர் ஆயிடுச்சு. டிஸ்பிளே போய் அதுக்குள்ளே திரும்ப தண்ணி போய் எல்லாம் எல்லாம் நடந்து முடிஞ்சு வெறுப்பாயிடுச்சு. வீடியோ ஐயோ எடுக்க முடியலையே எடுக்க முடியலையேன்னு இன்றைக்கி தான் ரெடி ஆகிருக்கோம். ஃபோன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் நம்ம சேவல் கறியை.
ஓகே. சேவல் கறிய.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். Like like.
<laughs>
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே.
என் பையன் வாங்கிட்டு வந்து அவர் செஞ்சிட்டாரு.
ஆமா.
செஞ்சு கொண்டு வந்தாங்க நம்ம வீட்டுக்கு. சூப்பராக இருந்துச்சு, மட்டன் கறி மாதிரியே இருந்துச்சு. அவன் பத்து விசில் வச்சேன் அப்படின்னு சொல்லிச்சு எங்கள் மருமக.
ம்.
இப்போ நம்ம செய்வோம்.
ஓகே.
நம்ம நல்லா மசாலாலாம் அரைச்சி எல்லாமே அரைச்சி போடுவோம்.
ம்.
மிளகாத்தூள் நம்ம வச்சுருக்கிறத போடக்கூடாது, மிளகா வறுத்து அரைச்சிடலாம்.
ஓகே.
ஓகே, இப்போது நான் கொஞ்சம் நல்லா கழுவிக்கிறேன் மஞ்சத்தூள்லாம் போட்டு இன்னொரு தடவை. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோமா, அதனால் கொஞ்சம் நல்லா கழுவிட்டு எடுத்து செய்வோம். ஆனால் இந்த முறை தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சு வைக்கிற மாதிரி. ஒரு சில நேரம்லாம் நான் டக்குன்னு செஞ்சுருவேன் எதாக இருந்தாலும்.
ம்.
இந்த ஃபோன் ரிப்பேர் ஆனதுனால நமக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, இல்லைன்னா முதல்ல பண்ணியிருக்கலாம். சரி, இப்போ இதை நல்லா கழுவிட்டு ச வேக விட்டுருவோம்.
ஓ.
இருவ ஒருத்தவங்க இருபது விசில் விடணும்னு சொன்னாங்க கமெண்ட்ஸில்.
கமெண்ட்ஸ்ல.
பார்க்கலாம், இது பத்தில் பத்து விசில் விட்டு நான் எடுத்து பார்க்குறேன் எப்படி இருக்குது நிலமை அப்படின்னு.
ஆ. ம்.
இல்லை வேகலைன்னா மறுபடியும் நம்ம
ஏன் இருபது விசில் விட்டா நல்லா புசு புசுன்னு ஆயிடும். ஈஸியா சாப்பிட்றலாம்.
ஆ ஆ
எலும்பெல்லாம் சான்ஸே இல்ல. கடிக்கவே முடியாது.
கடிக்கலாம் முடியாது. நீ ஆயிரம் விசில் விட்டா கூட அது கடிக்க முடியாது,
ஆமா. அப்படி இருக்கு அந்த எலும்புங்க.
அந்த மாதிரி இருக்கு எலும்பு. அவன் கொண்டு வந்தால எலும்புலாம் பார்த்தா ம் தொட முடியாது.
ஆ. என்ன இது சுத்தம்.
மட்டனை கூட கடிச்சிடலாம் போல, இதை கடிக்கவே முடியல. அவ்வளோதான், அதை தூக்கி வீசியாச்சு.
ஆ.
அந்த மாதிரி தான்.
பிராய்லர் சிக்கனுக்கும் இதுக்கும் என்ன எவ்வளோ வேரியேஷன் இருக்கு எப்பா!
ஆமாம், அதுவும் சேவலுன்னும் போது
நான் ஒரு வாய் தான் வச்சேன். அலெக்ஸ் எடுத்துட்டு வந்த அந்த பீஸ.
ஆ சோப்பிக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சு.
சரி,
சால்விக்கு எனக்கு ஒரே சண்டை. ஏ எனக்கு
எனக்கு உனக்கு கறியே பார்க்காத மாதிரி சண்டை போடுறீங்க.
ஆமா
கடைசியாக எனக்கு கிடைக்கல ஊடால, நானும் நுழைஞ்சு ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
சாப்பிட்டாச்சு. அவன் வந்து எடுத்துட்டு வந்தப்பவே சும்மாவே எடுத்துட்டு வந்து சும்மாவே சாப்பிட்டுட்டானா, அப்பவே ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டான்.
ஆ ஆமாம், கொடுத்துட்டேன் நான்.
ஆ அப்புறமா வந்து எல்லாரும் வந்து நைட்டு டின்னர் சாப்பிடும் போது வச்சா என்கிட்ட இருக்கிறதையும் எடுக்கிறான். ஏ பிச்சுருவ, ஓடி போடா, தர முடியாது.
அதுலேயும் சோப்பி இருக்கு பாரு, பிடிச்சிருந்தா கொடுக்காது. மக்களே, பொல்லாதது சோபி. கறி மட்டும் பிடிச்சிருந்தா கொடுக்காத, பிடிக்கலையா நீங்களே சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க அவங்க. அப்படிமா பிடிக்காததை தான் நான்லாம் சாப்பிடுவேன் அதிகமாக. ஆ ஆ
இன்னைக்கு வந்து செல்லக்குட்டி நிறைய சாப்பிட்றி, உனக்கு எவ்வளோ வேணுமோ சாப்பிட்றி அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கோம் ஸ்கூலுக்கு.
ம் எட்நூறு எழுநூற்றம்பது கிராம், எட்நூறு கிராம் தான் இது இப்போ இருக்கிற கறி.
ஆமாம்.
இப்போ நம்ம அதை போட்டுடலாமா?
ஆ சரிம்மா.
நல்லா மஞ்சள் தூள்லாம் கழுவி போட்டு கழுவிட்டேன். குக்கரில் சேர்த்துடலாம்.
இது மொத்தம் இந்த கறி, இந்த கோழி வந்து ரெண்டரை கிலோக்கு மேலே கொஞ்சம் இருந்துச்சு. அதை மூணு பங்காக பிரித்து நாங்கள் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டோம் ஐநூறுரூவாய்க்கு.
ஆமாம்,
மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கினாங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கிறான். ஐநூறுரூவாய்க்கு எங்களுக்கு ஒரு பங்கு கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேர், யாரோ ரெண்டு பேர், தம்பியும் சால்விச்சு அலெக்ஸும் அவங்க ஃப்ரெண்டும் எடுத்துக்கிட்டாங்களாம்.
சரி, இப்போ நம்ம வேக விட்டுருவோமா?
ஆ வேக விட்டுறலாம்ப்பா.
நம்ம புது குக்கரில் போட்டுடலாம்.
அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. குழம்புக்கு போடுவோம்ல, குழம்பு கொதிக்கும் போது வேறு சாந்துரும். அப்புறம்
அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டு வேக விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக போட்டுக்கிட்டு தண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுடுறேன். வெங்காயம் தக்காளிலாம் அப்புறம் போட்டுக்கலாம், வேணாம் இதுக்கு தேவையில்லை, வேக விடுறது தானே.
ஆ மட்டனாக இருந்தால் சூப்புக்கு போட்டுக்கலாம், இதுக்கு வேண்டாம்.
சூப்பு போடலாம், இது வேணாம். ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் இப்போ இதில் நான். பார்ப்போம் இது எப்படி தண்ணி வெளியே வருதா இல்லை அப்படியே வேகுதான்னு பார்த்துருவோம். ம்
இப்போ நம்ம ஒரு பத்து பதினஞ்சு விசில் விட்டுருவோம்.
ம் நின்று கவுண்ட் பண்ணிக்கிறணும். பழம் வாங்கிட்டு வந்துட்டேன் அம்மா.
ஓ! என்ன பழம்?
பப்பாயா முப்பது ரூபா.
ம்.
அப்புறம் வந்து பேரிக்காய், பேரிக்காய் இது பேர் இல்லை, ஒரு இது இது ஒரு இருபது ரூபா.
ஆமா. பெருசா இருக்கு. ம்.
அப்புறம் வந்து சீத்தாப்பழம் ஃப்ரீ.
<laughs> நாங்க நெறைய சாப்பிடக்கூடாது.
நாங்கள் ஆ இது உடஞ்சி நல்லா கனிஞ்சிருக்கு, அதனால் இதை சேர்க்கக்கூடாது, நசுங்கி போயிடும்.
அதனால ஒண்ணே ஒண்ணு ஓசில வாங்கிட்டு வந்துருக்காங்க. ஆ.
இது வந்து என்னது ஏலக்கி முப்பது ரூபாய் இது இந்த பனானா.
ஆ. ஓகே.
ஏன்னா நிறையா வாங்கிட்டா கருப்பாயிரும், நீங்கள் சாப்பிட மாட்டீங்க ஒழுங்கா, அதையும் தான்.
கருப்பா வேஸ்ட் ஆயிரும்.
அதனால் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே சமைப்போம் திரும்ப போய்.
ம். தொறந்துடலாம் வாங்க.
அப்புறமா பழம் சாப்பிட்டுக்கலாம்.
விசில் ஆஃப் பண்ணிட்டோம். விசில் வந்துருச்சு.
ஆமாம்,
டுவென் எத்தனை வந்துச்சுமா?
எத்தனை வந்துச்சு? பதினாலு
ஆ.
பதினாலு விசில் வந்துச்சு இது வரைக்கும்.
சரி, திறந்து பார்ப்போம்.
பரவாயில்ல, தண்ணிலாம் வெளியவே வரல.
ஓப்பன். வரல, அதெல்லாம் வரல. தண்ணி இருக்கே இன்னும் கூட.
இருக்கே.
நான் தண்ணி பத்தாது காலி ஆயிடுச்சுன்னு நினச்சேன்ப்பா.
ஆ, வெந்திருக்கான்னு பார்ப்போமா?
அதனால சரி ஆஃப் பண்ணி பார்த்துருவோம், ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
ம், நான் கூறுதுடா.
ஊறும் ஊறும். இரு வரேன். எந்த இதான் இதான் கறியாக தெரியுது. வெந்திருக்கு, மஸ்க வருது.
ஆ.
நாங்கள் மென்று சாப்பிட்டு பார்த்துட்டோம். தண்ணி இருக்குது நிறையா, இன்னும் கூட வேக விடலாம்.
ம்.
இன்னும் இவ்வளோ தண்ணி இருக்குல்ல, இன்னும் வேகலை, நல்லா வேகலை.
ஆ, அதோட அப்படியே வேக விட்டுறலாம்.
முக்கால் வேக்காடு தான் வெந்திருக்கு. இன்னும் வேக விடணும்.
ம்.
இப்போ பாதி பொருளை எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துடலாம். தனியா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இது கூடவே ஒரு பத்து காஞ்ச மிளகா அதுவும் வறுத்தரலாம். நல்லா வறுபடட்டும், வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும். இது ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் வந்து சீரகம். இது என்னது இலை, இந்த வாசனை பொருள்லாம் வந்து ஸ்டார் பூவு, கல்பாசி, பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாமே மொத்தமாக போட்டுடலாம். எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிடலாம். ரெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துடலாம். ஒன்றரை ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேன், அப்படியே அதையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கிறோம். எதுவும் கருகிராமல் இருந்தால் தான் வாசம் சூப்பராக இருக்கும் சமையலுக்கு, குழம்புக்கு. வைக்கிறேன் விசில், மறுபடியும் வைக்கிற விசில் அது ஒரு விசில் வந்திருக்கா, நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். அதை ஆற வச்சிடணும்ல.
ஓகே,
சரி, ஆமாம், இப்போ பேனில் கொஞ்சம் நேரம் ஆற வைப்போம்.
ஆற வச்சு இதை அரைச்சிக்கலாம். நான் அப்படியே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவேன், எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
தெரியும் தான், ஆனால் என்ன செய்ய டைம் இல்லை.
தெரியும்.
அப்படி அங்கே ஆற வச்சிரு, அம்மா வந்து
அடுத்ததை ரெடி பண்ணுறோம்.
ரெடி பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். நம்ம பூண்டு பல் எடுத்திருக்கோம், ஒரு பத்து பல். அது கூட இஞ்சி அப்படியே சேர்த்துக்கிறலாம். ரெண்டு துண்டு அளவுக்கு இஞ்சி, ரெண்டு இஞ்சி அளவுக்கு. ஓகே, அப்படியே சின்ன வெங்காயம் ஒரு பத்து, அதுவும் சேர்த்துடலாம்.
இந்த எண்ணெயிலே இது நல்லா வதங்கட்டும். கூடவே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதையும் நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சு ரெண்டையும் ஒன்றா அரைச்சிடலாம்.
இதையும் அந்த மிளகா மல்லி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிடலாம், ஒரே பேஸ்ட்டாக.
மல்லி எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிடலாம். ஆமாம், எல்லாம் அரைச்சாச்சுப்பா.
ஓகே.
நம்ம வறுத்து எடு வறு வறுத்து எடுத்த எல்லாத்தையும் நம்ம இப்போ அரைச்சாச்சு. இது இருக்கட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். கடாய் வச்சு காய்ஞ்சிருச்சு. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். வாசனை பொருள்லாம் சேர்த்துடலாம். முதல்ல இலை, பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஒரு ஸ்டார் பூ எல்லாம் இருக்குது. அப்படியே அது கூடவே நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதுவும் சேர்த்துக்கிடலாம். கட் பண்ணியாச்சு. வதங்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம எண்ணெயில் வதக்கி தானே வச்சுருக்கோம் அந்த மசாலா அரைச்சது. அதனால் இதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிடுவோம். ஏன்னா குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும்.
ம் ம்
இதெல்லாம் எக்ஸ்ட்ரா போடுறேன் நான். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் கம்மியாக வச்சு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லது தான். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். அதில் வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் நம்ம என்னென்ன வறுத்தமோ அதெல்லாம் இதில் சேர்த்து ஒன்றா வதக்கிடலாம். இந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். இப்போ அது உப்பு சேர்த்துடலாம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு. போதும், இதுவே நிறையா. ஏன்னா நான் கல் உப்பு தானே போடுறேன்.
ம்
அதனால் இது நல்லா சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். ஃபோனை வேறு கிட்ட காட்ட முடியும், ஃபோன் பயமாக இருக்குது, ஏற்கனவே ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்குது.
சூடாக வருது.
நம்ம கறியெல்லாம் சேர்த்துடலாம். அதில் அப்படியே கிளறிடலாம் எல்லாத்தையும். செம்மையாக வெந்திருக்கு. இருபது விசில் தான் ஆச்சு.
ம் கரெக்டாக இருபது விசில் விட்டுருக்காங்க.
மறு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் பத்து விசில் வச்சேன், முடியல என்னால், வேர்த்து விறுவிறுத்துருச்சா துப்பட்டாவை எடுத்து கழட்டி வச்சுட்டேன்.
ம்
இப்போ ஒரு பத்து விசில் வச்சேன். திரும்ப ரெண்டு தடவை வச்சுருக்கிறேன்.
இப்போ இதில் நல்லா கொதிச்சா போதும், முடிஞ்சிடும்.
ம் கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே அப்படியே வதங்கட்டும்.
ம்
அப்படியே தண்ணி ஊற்றிடலாம் கொஞ்சம்.
ஓகே.
கொஞ்சம் குழம்பாவே வச்சு சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அப்போதான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ரொம்ப கிரேவியாக இருந்தால் தொட்டுக்க ரசம் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதை தொட்டுட்டு சாப்பிட்லாம்.
ஆ, ரசம் இருக்குது.
நம்ம வந்து
நம்ம ரசமும் தான் எப்பவும் வச்சுருப்போம்ல.
ஆனால் இதை தானே நம்ம பிசைஞ்சு சாப்பிடுவோம். அப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், அப்படியே கிளறி கொடுத்து ஒரு கொதி வந்த உடனே, ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தாலே போதும், வெந்துருச்சு நல்லா கறி.
ம்
குழம்பு மசாலா தான் இப்போ கொதிக்கணும். கொதிக்க வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி. குழம்பு முடிஞ்சிருச்சுப்பா.
அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு சூப்பராக குழம்பு முடிஞ்சு. நாட்டினது சேவல், சேவல் sanda seval, அதுவும் சும்மா சேவல் இல்லை, சண்டை கறி.
sanda seval, sanda seval மட்டன் மாதிரி இருக்குப்பா கறி, செம்ம டேஸ்ட்டு.
ஆ
நாங்கள் வந்துட்டோம் சாப்பிட. இப்போ கறியை காட்டலாம், பிச்சு காட்டுங்க அது எப்படி இருக்குன்ட்டு.
ம் நல்லா நல்லா வெந்துருச்சு பாரு.
ம்
ஆட்டுக்கறி தான் இது
ஆட்டுக்கறி மாதிரி, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
மாதிரி. ஆனால் sanda seval கறி எவ்வளோ
என் தம்பி அன்னைக்கே செஞ்சுட்டான், குழம்பு வச்சுட்டான், சூப்பராக இருந்துச்சு.
ஆ நல்லா இருக்குல்ல?
ஆமாம்.
ம் நல்லா வெந்திருக்கு. எலும்புலாம் ஆனால் சுத்தம், கடிக்கலாம் முடியாது.
ம்
ஆசைக்கு கூட கடிக்க முடியாது, பல்லு காணாமல் போயிடும்.
காணாம போயிடும்.
அதனால்
இந்த தலையவே இப்போ எங்கள் அம்மா சுத்தியல் வச்சு அடித்து தான் சாப்பிட்ணும், உடச்சி தான் சாப்பிட முடியும்.
நான் உடை ஆமாம், நான் கடிக்க மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குது. நான்
கறியை மட்டும் சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சிருவோமா?
ம் ம் முடிச்சிருவோம். இந்த மாதிரி தான் சூப்பராக இருக்குது, பரவாயில்ல.
ம்
பிடிக்குதுன்னு நினைக்கிறவங்க வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த கறி எங்கே கிடைக்குதுன்ட்டு கேட்டு.
ம் ம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
ம் ம் சாப்பிட்றோம் இப்போ. அந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஆ சரி, ஓகே, பாய்.
பாய்.